இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோயிலில் ஒரு பத்து பேர் சேர்ந்து பொங்கல் வச்சாங்க. எல்லா சாமிக்கும் பட்டு எடுத்து கொடுத்து மாலை அலங்காரம் பண்ணி தனித்தனி அபிஷேகம் பண்ணாங்க. நானும் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக போனேன். எப்போ கொஞ்சம் வெள்ளனா வந்திருந்தால் பொங்கல் பொங்கும்போது எடுத்துருக்கலாம்லன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி போய் எல்லாத்தையும் எடுத்தோம். இப்போ எல்லாம் அவங்களே கூப்பிட்றாங்க, வந்து வீடியோ எடுப்பான்னு சொல்லி. முன்னாடி நான் பயந்துட்டு இருந்தேன், அவங்கள போடவா வேணான்னு சொல்லி. இப்போ அவங்களே எடுக்க சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சாமிக்கு என்னென்ன வாங்கி கொடுத்து கும்பிட்டீங்கன்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அது அவங்கவுங்க விருப்பந்தாங்க. அவங்கவுங்க வசதியை தந்து நம்ம எதுனாலும் வாங்கி கொடுத்து கும்பிட்டுக்கலாம். அன்றைக்கி நான் ஒரு நியூஸ் கேட்டேன். என்னென்னா, கடன் வாங்கி சாமி கும்பிட்றதுல ஒன்றும் நல்லதே கிடைக்காது, அந்த பெருமையெல்லாம் வேண்டாம். சாமி கும்பிடணும்னா நம்ம கையில் உள்ளதை வச்சு சாமி கும்பிடுங்க. அப்படி இல்லாட்டி பூவு, எந்த பூவையும் பறித்து நம்ம கையால் கட்டி மனசார சாமி கும்பிட்டாலே அந்த சாமி ஏற்றுக்குறோன்னு ஒரு சாமி பேசினார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நானும் அப்படித்தாங்க, கடன் வாங்கி ரொம்ப பெருமைக்கெல்லாம் சாமி கும்பிட்ற பழக்கம்லாம் இல்லை. நம்மளால் என்ன முடிஞ்சதோ அதை வச்சு மனசு திருப்தியாக சாமி கும்பிட்டுக்கிருவேன். கோயிலுக்கு போக முடியலையா மனசளவில் நினச்சிக்கிருவேன். இப்படித்தாங்க சாமி கும்பிட்டு என் மனசை தேத்திக்கிருவேன். நம்ம எந்த ஊர் கோயிலுக்கு போனாலும் அம்மன் கோயிலாக இருந்தால் வளையல் வாங்கி கொடுங்க. வளையல் வந்து சாமி கும்பிட்டுட்டு சுமங்கலிக்கு போய் சேரும்போது நம்மளுக்கு உண்மையிலே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். என் வாழ்க்கையில் நடந்ததையும் நான் சொல்கிறேன். இந்த ஒரு மாதம் சாமி கும்பிட்டதில் முப்பது வருஷமாக பிரிஞ்சிருந்த உறவு ஒன்று சேர்ந்துருச்சு. உண்மையில் அதுக்கு பின்னாடி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு மனசார வேண்டி நினச்சோம்னா கண்டிப்பாக நடக்குங்க. எந்த சாமியாக இருந்தாலும் நேரடியாக வந்து நம்மளுக்கு உதவாது. ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு அந்த சாமி வந்து உதவி செய்யும். அப்போத்தே நம்புவோம் சாமி இருக்குன்னு சொல்லி. எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை மனசு உருகி வேண்டுனேன்னா அந்த கஷ்டம் நீங்கிரும். நிறையா நான் அந்த பலனை அனுபவிச்சிருக்கேன். நீங்களும் மனசார சாமியை வேண்டி உங்களால் முடிஞ்சதை சாமிக்கு செய்யுங்க. இல்லாட்டி சும்மா கூட போய் சாமி கும்பிட்டு வாங்க. கோயிலுக்குன்னு போனாலே ஒரு சந்தோஷந்தே, ஒரு மனசு திருப்தி தாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், அந்த பழனிக்கு போயிட்டே சாமி கும்பிடுன்றல, நம்ம சூழ்நிலையை தந்து இங்கேருந்து திசையை நோக்கி சாமி கும்பிட்டாலும் அந்த சாமி ஏற்றுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க அடிக்கடி நம்மளால் வெளியூர் போய் சாமி கும்பிட முடியாது. வீட்டில் இருந்துகிட்டேவு அந்த சாமியை நினச்சி கும்பிட்டுக்கிருவேன். உண்மையிலே நம்ம மனசு தாங்க காரணம். எங்கே போனாலும் எங்கே என்ன செஞ்சாலும் நம்ம மனசார திருப்தியாக சாமி கும்பிடுங்க. எப்போவுமே நல்லதே நினைங்க. யாருக்கும் பணம் காசு கொடுத்து உதவ முடியலனாலும் நல்லதை செய்யுங்க, கெட்டது செய்யாமல் இருந்தாலே போதும், நம்மளுக்கு நன்மையே நடக்கும். நம்ம யாருக்கு பயப்படாமல் இருந்தாலும் சாமிக்கு கண்டிப்பாக பயப்படணுங்க. எந்த சாமியாக இருந்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு தெரியக்கூடாது இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மேலேருந்து சாமி நம்மளை பார்த்துட்டே தான் இருக்கும். அதனால் சாமிக்கு பயந்து நம்ம நல்ல காரியங்களை செய்வோம், நன்மையே நடக்கும். மனசார எதையுமே சாமியை கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை இல்லாத மக்களுக்கு செய்யுங்க. நம்ம வீட்லேயோ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ வயசானவங்க முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க கேட்குற சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. அதே ஒரு பெரிய புண்ணியத்தை தரும் நம்மளுக்கு. குழந்தைங்க தாங்க உண்மையாக மூணு மாதத்துல பிறண்டு பிறல்றாங்க, குப்பர்க்கா விழுகிறாங்க, அப்புறம் நாலஞ்சு மாதத்துல உட்கார்றாங்க, அப்புறமேல் தவக்குறாங்க, அப்புறம் எந்திரிச்சு நடக்கிறாங்க. அந்தந்த மாதத்துல அந்தந்த வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. அது மாதிரி தாங்க நாமும் ஒரு செயலை முய முயற்சி வேணும் நம்மளுக்கு. சாமி ஒரு வழிதையும் காட்டும். அதுக்கான முயற்சி எடுத்து நம்ம தொடர்ந்து பாடுபட்டோம்னா, கடினமாக உழைச்சோம்னா கண்டிப்பாக அதில் வெற்றி நிச்சயம் இருக்குங்க. எங்க நம்ம பார்த்து காசை வீட்டில் வச்சா தாங்க காசு தொங்கும். காசு தங்கவே மாட்டேங்குதுன்னா நம்மளால் ஆடம்பரமாக செலவழிக்கிறோம், எப்படி காசு இருக்கும்? ஒரு நூறுரூவா எடுத்து சாமி ரூமில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. ஒரு மாதம் எடுக்காமல் இருங்க, அந்த காசு அப்படியே இருக்குங்க. நம்ம பார்த்து சேமிச்சாத்தான் காசு சேமிக்க முடியும். அதாக போய் டப்பாவில் உட்காராது, பீராவில் உட்காராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வரவு தகுந்து செலவு செய்யுங்க. ஆடம்பரத்தை குறைச்சிக்கலாம். அவங்க அப்படி இவங்க அப்படிலாம் பார்க்க வேணாம். நம்ம வருமானம் எப்படியோ அதுக்கு தகுந்து நம்ம உண்டு நம்ம பொழப்புண்டுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியுங்க.
விதியை மதியால் வெல்லலாம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம கஷ்டம் வந்தால் அதவே நினச்சி கவலைப்பட்டு உட்காராம
அதற்கான மாற்று வழி யோசிச்சிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடும். ஒரே இதாக அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இப்படித்தான் நான் லைஃப்பை மாற்றி யோசித்து பிரச்சனை இல்லாமல் லைஃபு சந்தோஷமாக போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சந்தோஷமாக இருங்க. பாய்.